அண்டம் அப்படிங்கிற நிலையை பத்தி மேலும் சில விவரங்கள் பார்க்கலாம். அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு நம்ம சொல்றதுல அண்டம் அப்படிங்கிறது இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த அண்டத்தை குறிக்குது. பிண்டம் அப்படிங்கிறது நம்மளோட உடலை குறிக்குது. எப்படி இந்த அண்டம் பாதரச துகள்களாக ஆக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரிதான் பிண்டமான நம்மளோட உடலும் பாதரச துகள்களாக ஆக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம உடல்ல பாதரச துகள்கள் எங்க இருக்கு அப்படின்னா மனிதர்களுடைய மூளை மூளை பகுதி ஒன்று மட்டுமே அண்டத்தை முழுமையாக பிரதிபலிக்குது. அண்டத்தோட ஒரு மினியேச்சர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம் மனிதர்களோட மூளையை. நம்ம மூளையில இருக்கக்கூடிய, குறிப்பாக மத்திய பகுதியில மிட் பிரெயின்ல இருக்கக்கூடிய நியூரான்ஸ், நரம்பு அணுக்களுக்குள்ள இருக்கக்கூடிய சில அணுக்கள், ஆட்டம்ஸுக்கு உள்ள இருக்கக்கூடிய, நியூக்ளியஸுக்கு உள்ள இருக்கக்கூடிய, நியூட்ரான்ஸுக்கும் உள்ள இருக்கக்கூடிய ஒரு வகையான துகள்கள் தான் இந்த பாதரச துகள்கள். என்னோட புரிதல் படி இதை தான் காட்ஸ் பார்ட்டிகல் இல்லைனா ஹிக்ஸ் போசான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாதரச துகள்கள்ல ஆத்ம கருக்கள் அப்படின்னு சொல்லலாம், வெறும் கருக்கள் அப்படின்னு சொல்லலாம், துகள்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கலியுக காவியம், ஆத்மாவின் சுயசரிதம் புத்தகத்தையோ திருஞானம் புத்தகத்தையோ இல்லை இந்த சீரீஸ்ல எந்த புத்தகத்தை படிக்கும் போதும் பாதரச துகள்கள், ஆத்ம கருக்கள் அப்படின்னு நம்ம படிக்கிறது எல்லாமே அண்டத்துல வெளிவரக்கூடிய பாதரச துகள்களை தான் குறிக்கும். எப்படி நரம்பணுக்கள் நியூரான்ஸ் ஒன்றோடு ஒன்று நரம்பிழைகளாக இணைக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி அண்டத்துல இருக்கக்கூடிய பாதரச துகள்கள் எல்லாமே நம்ம கண்ணுக்கு புலப்படாத ஒரு சூஷ்மமான நாடி போன்ற ஒளி இழையினால இணைக்கப்பட்டிருக்கு. எப்படி ஒரு தீப சுடரிலிருந்து பல ஒளி இழைகள் வெளிவந்து கம்பிகள் மாதிரி வெளி தோன்றுகிறதோ அதே மாதிரி ஒவ்வொரு பாதரச துகள்களிலிருந்தும் ஒளி இழை போன்ற கம்பிகள் வெளியேறுது. இந்த ஒளி இழையினால பேரண்ட சுழல்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய அனைத்து பாதரச துகள்களுடன் இணைக்கப்படுது. இங்க அற்புதமா ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல் முறையாக பேரண்டத்துல ஒரு முதல் சுழல் உருவாயிருக்கும் இல்லையா, அதுல இருந்து முதல் முறையாக பாதரச துகள்கள் வெளியில வந்திருக்கும் இல்லையா, அந்த துகளும் இன்னைக்கும் கூட பேரண்டத்துல உருவாகக்கூடிய சுழல்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய பாதரச துகள்கள் இந்த ஒளி இழையினால இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மனிதர்களோட கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயம் மாதிரி தான் தோன்றும். இதை உணர்வினால் உணர்ந்திட முற்படுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அண்டத்துல எங்கும் பரவி இருக்கும் பல கோடி பாதரச துகள்கள் வெளியேற்றுகின்ற இந்த ஒளி இழையினால, லைட் ஸ்ட்ரிங்ஸ் மூலமாக எல்லா துகள்களும் ஒரு பெரிய நெட்வொர்க் வலை மாதிரி லைட்னால பிணைக்கப்பட்டிருக்கு. லைட் மட்டும் இல்லைங்க, ஒளி இழை சவுண்ட் ஸ்ட்ரிங்ஸும் இதில் சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒளி இழை மாதிரி ஒளி இழைகளும் உருவாகுது ஒவ்வொரு துகள்ல இருந்தும். ஸோ இன்றைக்கும் பூமியில் வாழக்கூடிய மனிதர்களாகிய நம்மளோட ஆன்மாவானது அண்டத்தோட நிரந்தர தொடர்புலேயே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அண்டத்துல இந்த மாதிரி பாதரச துகள்கள் ஒன்றோடு ஒன்று ஒளி இழையினால இணைக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி தான் நம்மளோட மூளையில நரம்பணுக்கள் ஒன்றோடு ஒன்று நரம்பிழைகளாக இணைக்கப்பட்டிருக்கு. நரம்பிழைகள் மீன்ஸ் டென்ட்ரைட்ஸ், ஆக்சான்ஸ்னால நியூரான்ஸ் கனெக்ட் ஆகிருக்கிறது. அப்புறம் சுழல் அப்படிங்கிறது கூம்பு வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அந்த கூம்போட டிப், அந்த கோன் டிப், அந்த எல்லையிலிருந்து பாதரச துகள்கள் வெளியில வரும்போது ஒரு ஒளி இழை தொடர்புடைய வெளியில வரும். எப்படி ஒரு குழந்தை வெளியில வரும்போது தொப்புள் கொடி இணைக்கப்பட்டு வருதோ அதே மாதிரி அந்த தொப்புள் கொடி மாதிரியே இந்த ஒளி இழையோட இணைக்கப்பட்டே ஒவ்வொரு துகளும் வெளியில வரும். பார்ட் பை பார்ட்டா பதினாறு முறை துகள்கள் வெளியில வரும்னு பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி வெளியில வந்த துகள்கள் சுழலுக்கூட ஒளி இழை தொடர்போடு இருக்கும். எது வரைக்கும் அந்த தொடர்பு இருக்கும் அப்படின்னா அடுத்த ரவுண்ட்ல அடுத்த செட் ஆஃப் பாதரச துகள்கள் வெளியில வர வரைக்கும் இந்த ஒளி இழைகளோட தொடர்புலேயே இருக்கும். அடுத்த சுற்றுல துகள்கள் வெளியில வரும்போது முன்னாடி வந்த துகள்களோட ஒளி இழைகள் துண்டிக்கப்படுது. எப்படி குழந்தை பிறந்த உடனே தொப்பில் கொடி இணைப்பு துண்டிக்கப்படுதோ அதே மாதிரி பாதரச துகள்கள் சுழலோடு கொண்டிருந்த ஒளி இழை இணைப்பு துண்டிக்கப்படுது. இருந்தாலும் துகள்கள் ஒன்றோடு ஒன்று இணைப்பில் தான் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக காந்த ஆற்றல் மிக்க பாதரச துகள்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, நான்கு வகையில் முதல் வகையான துகள்கள் அனைத்தும் தூய வெண்மை நிற ஒளி இழைகளால் இணைக்கப்பட்டிருக்குமா. அதே மாதிரி வெப்ப ஆற்றல் மிக்க பாதரச துகள்கள் ஒன்றோடு ஒன்று சிவந்த நிறம் கொண்ட இழைகளால் ஒன்றிணைக்கப்படுது. காந்தம் மற்றும் வெப்பம் இரண்டுமே கலப்புற்ற துகள்கள் பொன்னிற இழைகளால் இணைக்கப்படுது, கோல்டன் லைட். கடைசியாக வெளி வரக்கூடிய பிளவுற்ற பாதரச துகள்கள் எல்லாமே வெண்மை மற்றும் சிவப்பு இரு வகையான ஒளி இழைகளால் இணைக்கப்படுது. மனிதர்களால் விண்ணுலகம் வரைக்கும் தான் பார்க்க முடியும், அதை தாண்டி அண்டத்தை பார்க்க முடியாது. இருந்தாலும் ஆன்ம விடுதலை அடைந்த ஒரு ஆன்மா தன்னோட சிரசு முழுவதும் ஒளிமயமாக இருக்கிறத பார்க்கறது, அந்த நிலை தான் அண்டத்தோட நிலை. அண்டத்துல ஒவ்வொரு தடவையும் ஒரு செட் ஆஃப் பாதரச துகள்கள் வெளிவரும் போது ரொம்ப பளிச்சுன்னு வெளிச்சம் வருமா. தொடர்ந்து துகள்கள் வந்து கொண்டே இருக்கிறதுனால அண்டம் எப்போதுமே ஒளிமயமாக இருக்குமா. ஸோ ஒளி, லைட், வெளிச்சம் தான் அண்டத்தோட மிக உயரிய தன்மை. இப்படி மனிதர்கள் அண்டத்தை உணர்ற அந்த நிலை தான் பேரானந்த நிலை அப்படின்னு சொல்றோம். ஒரு சுழல்ல இருந்து வெளிவரக்கூடிய அனைத்து பாதரச துகள்களும் ஒளி இழையினால இணைக்கப்பட்டிருக்கும். இந்த இணைப்பு மூலமாக தான் உயர் ஆன்மாக்கள் மனிதர்களை தொடர்பு கொள்கிறார்கள். எப்படி ஒரே தாயிலிருந்து வெளியில வந்த பிள்ளைகளுக்கு இறுதி வரை ஒரு பந்தம், ஒரு பாசம் இருக்கோ அதே மாதிரி ஒரே சுழல்ல இருந்து வெளியில வந்த துகள்கள் மற்ற துகள்களோட ஒரு இணைப்புல இருக்கும். எவ்வளவு உயர்வான இணைப்பு இது அப்படின்னா, ஒரு துகள் ஆன்ம விடுதலை அடைந்து புவியை விட்டு மேலேறி சென்று விட்டாலுமே கூட தன்னோட இணைப்புல இருக்க மற்ற துகள்கள் அது வசிக்கும் மனித மூளைக்குள்ள அது சிக்கி அழிவுறத விடுதலை அடைந்த துகள்கள் அனுமதிக்காதான். ஸோ நம்ம தெய்வ நிலை ஏறினவங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே, அந்த ஆன்மாக்கள் எல்லாமே எதற்காக மனிதர்களுக்கு உதவி செய்யறதுக்கு வராங்கன்னா, நம்ம எல்லாரும் ஒரே சுழல்ல இருந்து வந்ததுனால, அந்த ஒளி இழை தொடர்பு இருக்கிறதுனால நமக்குள்ள இருக்க இந்த பாதரச துகள்களை மீட்டு விடுவிக்கிறதுக்காக நமக்கு உதவி செய்ய வராங்க. இதுதான் அண்டத்தோட ஒரு மிக அழகிய அற்புத நிலை. அடுத்த பகுதியில அண்டத்திலிருந்து வெளிவரக்கூடிய துகள்கள் எப்படி ஒன்று கூடி பரமாத்மா, சூரியன், விண்ணுலகத்தை படைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.